ஒரு கல்லூரி பேராசிரியர் தன்னோட வகுப்புக்கு ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துட்டு உள்ளார போறாருங்க. இதை பார்த்த அந்த மாணவர்கள்லாம் கிண்டலா, என்ன சார் கிளாஸோட வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. அந்த பேராசிரியர் சிரிச்சுக்கிட்டே, இந்த கிளாஸ் எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு ஸ்டூடெண்ட்டை பார்த்து கேட்குறாரு. ஒரு ஐம்பதுல இருந்து நூறு கிராம் இருக்கும் சார் அப்படின்னு அந்த மாணவர்கள் சொல்றாங்க. அந்த ஆசிரியர் தன்னோட வலது கையை நீட்டி அதுல அந்த டம்ளரை வச்சுட்டு, இந்த டம்ளரை நான் ஒரு மணி நேரம் இப்படியே பிடிச்சிருந்தா என்னவாகும் அப்படின்னு கேட்குறாரு. உங்க கை வலிக்கும் சார் அப்படின்னு மாணவர்கள் சொல்றாங்க. சரி, இதே நான் ஒரு நாள் ஃபுல்லா இப்படியே பிடிச்சிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு அந்த ஆசிரியர் கேட்குறாரு. வலி அதிகமாகி உங்க கை மரத்து போயிடும் சார், எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு மாணவர்கள் சொல்றாங்க. உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த ஆசிரியர் சொன்னாரு, மாணவர்களே, இந்த டம்ளரோட எடை வெறும் ஐம்பது கிராமோ நூறு கிராமோ தான். இதை நான் கையில தூக்கி வச்சிட்டு இருக்கிறப்ப இதனோட எடை கூடவும் இல்லை குறையவும் இல்லை. ஆனா இதை ஒரு மணி நேரம் என் கையில வச்சிருந்தேன்னா என் கை வலிக்கும். அதே ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருந்தேன்னா என் கை மரத்து போயிடும். இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வர்றப்ப அதை மண்டைக்குள்ளார ஏத்திக்கிட்டு ஒரு மணி நேரம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மண்டை வலிக்கும். அதையே ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருந்தீங்கன்னா உங்க தலை மரத்து போய் எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதனால அந்த பிரச்சனையை ஒரு ஓரமா வச்சுட்டு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனை சரியா போயிடும் அப்படின்னு சொன்னாரு.
We can apply.
இப்படிதாங்க நம்மள பல பேர் ஒண்ணுமில்லாத விஷயத்தை மண்டையில ஏத்திக்கிட்டு அதையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட தவற விட்டுறோம். வாழ்க்கை வாழ்வதற்கே, வருத்தப்படுவதற்கில்ல.